இது ஸ்ரீ சக்தி விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு. சினிமா எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கோ அந்த வளர்ச்சியில இவங்களும் கூட சேர்ந்து டிராவல் பண்ணியிருக்காங்க. அது ஃபிலிம்ஸாக இருக்கட்டும், சீரியல்ஸாக இருக்கட்டும், எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் பார்க்காம தொடர்ந்து அவங்களுடைய மீடியம் மூலியமாக மக்களை வந்து சென்றடைஞ்சிருக்காங்க. அண்ட் சென்றடைஞ்ச பாதைகள் எல்லாமே எல்லாருமே செலிப்ரேட் பண்ணக்கூடிய பாதைகளாக இருக்குது அப்படின்னா அது முற்றிலும் இவங்களுடைய உழைப்பும் இவங்களுடைய திறமையினால் மட்டுமே அப்படின்னு சொல்லலாம். ஒரு பலத்த பலத்த கரகோஷத்தோட let's welcome Vadivukkarasi அம்மா ஆன் the stage. வணக்கம்மா. டாக் டெவலப்பர்ஸ் உடைய எம்டி திரு சதீஷ் அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. We request you to kindly do the honours for Vadivukkarasi அம்மா. I think அம்மாக்கு இந்த கைத்தட்டெல்லாம் பத்தாது, இன்னும் உற்சாகமா கொடுக்கலாமா? கங்க்ராச்சுலேஷன்ஸ்மா. ஒரு சின்ன கிஃப்ட் ஹேம்பர் எங்க சார்பாக. அம்மா, உங்களை பத்தி இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னா நிறைய விஷயங்கள் அப்படியே சொல்லிட்டே போகலாமா. அவ்வளோ விஷயங்கள் சினிமாவில் நீங்கள் பண்ணியிருக்கீங்க. இந்த ஒரு நேரத்தில் இந்த ஒரு அவார்டு உங்களுக்கு கொடுக்கறதுல உண்மையாலுமே பெருமை எங்களுக்கு தான். எங்களுக்காக ஒரு சில வார்த்தைகள் ப்ளீஸ்.
அனைவருக்கும் வணக்கம். இங்கே வந்து சாதனையாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு அவார்ட்ஸ் கொடுத்தாங்க. அவங்கெல்லாம் தான் உண்மையிலே சாதனையாளர்கள். என்ன பிரமிளா, இருபத்தஞ்சி வருஷமாக நீங்கள் சாதிக்காததா? இல்லை, நான் என்னத்தை பெருசாக சாதித்தேன்? ஒன்றுமே கிடையாது, எவ்வளவு தான்.
மேம், இதை நாங்கள் ஒத்துக்கவே மாட்டோமா, இதை நாங்கள் ஒத்துக்கவே மாட்டோம்.
எப்படி?
நீங்கள் சொல்லலாம், பட் ஆனால் இதை நாங்கள் அக்செப்டே பண்ணிக்க மாட்டோம். நாங்கள் திரையில் பார்க்கும்போது ஒவ்வொரு அணுக்களும் நீங்கள் எடுத்தது வந்து எப்படி இப்படி நடிக்கிறாங்க அப்படின்னு ஒரு கேள்விக்குறியாக இருந்தது. அவ்வளோ நாங்கள் வந்து பார்த்து ரசிச்சிருக்கோம். இப்படி நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அது
இல்லை இல்லை, இப்போ வந்து சங்கரா டிவியில் வந்து எனக்கு அவார்ட் கொடுக்குறாங்க.
ஆமாம்.
ஆன்மீகமான டிவி. இந்த சேனலில் வந்து நான் போய் சொன்னேன்னா பிரபஞ்சத்தில் இருக்கவங்க யாரும் என்னை சும்மா விட மாட்டாங்க. அதுதான் உண்மை. சினிமா குடும்பத்துலேருந்து வந்தோம், சினிமா ஷூட்டிங் கூட நான் பார்த்ததில்லை. நாங்கள் எல்லோரும் பட்டப்பட்டியாக விபூதி வச்சு அப்படி தான் ஸ்கூலுக்கு போவோம். பட் கான்வெண்ட்டில் அனுப்புனாங்க. ஸோ கேட்டுக்கிட்ட இறங்கினதும் விபூதியெல்லாம் அழிச்சிடுவோம். வீட்டிலேருந்து போகும்போது விபூதி, கேட்டுக்கிட்ட போனதும் இந்த மாதிரி வாழ்க்கை போய் பதினேழாவது வயசில் தூக்கி போட்டுருச்சு. அப்போது நீந்தி வெளியில் வரணும், மேலே வரணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு துறையாக ஊர்வசியில் ஒர்க் பண்ணேன். அங்கே இருக்கும்போது எங்கள் கடை ஓனரே வந்து இந்த மாதிரி ஒரு ஆட் வந்திருக்கு, கனிமராவில் வந்து அப்ரெண்டிஸ் எல்லாம் எடுக்கிறாங்களாம், அப்போ நீங்கள் போய் செஞ்சா, நான் பி நான் பியூசி தான் படித்தேன், நீங்கள் போய் அங்கே ட்ரை பண்ணுங்க. நாங்கள் அங்கே போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணேன். அங்கே ஹவுஸ் கீப்பிங் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணேன். அங்கே இருக்கும் போதே அப்படியே வந்து தூர்தர்ஷனில் போய் காம்பியராக ஒர்க் பண்ணேன். ஸோ வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், குடும்பத்தை காப்பாற்றணும், இதை தவிர வேறு எதுவுமே மைண்டில் கிடையாது. அதனால் அவங்க சொல்கிற வேலையை ஒழுங்காக செஞ்சால் நமக்கு அடுத்த வேலை கிடைக்குங்கிறதுக்காக என்னோடய ஃபுல் கான்சன்ட்ரேஷன் அதில் இருக்கும். அவ்வளோதானே தவிர இதுக்காக ஹோம்ஒர்க் பண்ணுனா இல்லையா அதெல்லாம் கிடையவே கிடையாது. அவ்வளோதான், என்னோடய கான்சன்ட்ரேஷன் முழுக்க முழுக்க வேலையில் இருக்கும், இல்லைன்னா குடும்பத்தில் இருக்கும். அதுக்கு பிரபஞ்சமாக பார்த்து சங்கரா டிவி மூலிமா எனக்கு இந்த அவார்டு கொடுத்துருக்கு. அப்படித்தான் நான் எடுத்துக்கிறேன். சங்கரா டிவி அவார்டு எனக்கு கிடைச்சதும் பிரபஞ்சம் இத்தனை நாளாக நான் அதுக்கிட்ட பேசிகிட்டே இருக்கிறேன்ல, நீ போ, ஒரு ஆன்மீகமான ஒரு சேனலுக்கு நீங்கள் போ. இவர் கூட சொன்னார், நம்ம கேமராமேன் சார் கூட சொன்னார், நான் எனக்கு தெரியாது இதை பற்றி எல்லாம் அப்படின்னு. ஆனால் பட் எனக்கு அவார்டு கொடுக்குறாங்கன்றத மதுமதி வந்து ஒரு நாள் ஃபோனில் சொல்லிச்சு, நான் ஓகேன்னு சொல்லிட்டேன். ஆனால் ஹைதராபாத்லேருந்து ஃபோன் வருது, அவங்க ஃபோன், ஏ நீ அவார்டு வாங்குறியாமே அவார்டு, என்னடா இது, நமக்கு ஒரு நாள் தான் சொன்னாங்க, இவங்களுக்கு எப்படி இவ்வளோ நியூஸ் போகுது அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
எங்களுக்கும் சந்தோஷமா. இந்த ஒரு தருணத்தில் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இன்னொரு நபர் நமக்காக இணைய போறாரு. Kalaipuli S Thanu அவர்கள் நமக்காக வந்திருக்காரு. ஒரு பலத்த கரகோஷம் கொடுத்தலாம். Let's have him on the stage with us. So அவரும் இந்த மேடையில் இணையணும் நாங்கள் ரொம்ப ரொம்ப ஆசைப்படுறோம். We are very proud in welcoming him. So thank you so much for taking your time to come here.
வாங்க அண்ணன், அண்ணன் கையால் மறுபடியும் நான் அவார்டு வாங்குகிறேன், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
கண்டிப்பாமா ஒரு பலத்த கரகோஷம் கொடுக்கலாமா? இது ஒரு வெற்றி அணி அப்படின்னு தான் சொல்லணும். தானு சார், நீங்க எந்த ஒரு படம் எடுத்தாலும் அது வெற்றி தான், தொட்டா கோல்டுமா அந்த மாதிரி சொல்லலாம். ஸோ நீங்கள் எங்களுக்காக இவ்வளோ தூரம் வந்தது உண்மையாலுமே எங்களுக்கு ஒரு பெரிய பெரிய விஷயம். Thank you so much for joining. எங்களுக்காக ஒரு சில வார்த்தைகள்.
இங்கு விருது வழங்கக்கூடிய சகோதரி அவர்கள் திரையுலகுக்கு மிக சிறப்பான ஒரு சேவையை செய்திருக்கிறார். நடிகர் திலகத்துக்கே வந்து முதல் மரியாதையில் அவர் நடித்த அந்த நடிப்பு இன்றும் நன் நெஞ்சை விட்டு அகலாத ஒரு நடிப்பு. சூப்பர் ஸ்டார் ரஜினி சாருடன் அவர் நடித்த அருணாச்சலம் நடித்த நடிப்பும் என்றென்றும் பசுமரத்தானை போல் பதியம் போட்டு வைக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. நூற்றுக்கணக்கான எண்ணிலடங்கா படங்களை நடித்து தனக்கென ஒரு தனி முத்திரை பதித்த ஒரு தாரகை. அந்த சகோதரிக்கு இந்த விருது வழங்குவது எனக்கு சிறப்பு.
மகளிருக்கு மிக சிறப்பான இடத்தை பெற்று தந்தவர்கள் கடந்த முன்னோடிகளாக இருக்கக்கூடிய ஜான்சி ராணியாக இருந்தாலும், மங்கம்மா சபதமா வீர நாச்சியாக இருந்தாலும் சரி, இப்பொழுது இருக்கக்கூடிய ஒரு சூழலில் நல்ல நல்ல மகளிர்கள்லாம் நற்பெயரை பெற்று வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நாளில் இவருக்கு அளித்த இந்த சிறப்புக்கு நன்றி தெரிவித்து அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir, thank you so much, thank you very much for coming and உங்களுடைய பொன்னான வார்த்தைகளுக்கும் மிகப்பெரிய நன்றி. Sir, if you wish to talk, எங்களுக்காக ஒரு சில வார்த்தைகள் ப்ளீஸ். சதீஷ் சார்.
இரண்டு பெரிய ஜாம்பவான்கள் இங்கே நிற்கிறாங்க. நான் ஸ்கூல் படிக்கும்போது அருணாச்சலம் படம் பார்த்தேன். அம்மா வந்து ரொம்ப ரொம்ப, அதாவது நிறைக்குடம் நீர் தழும்பாதுன்னு சொல்லுவாங்க நம்ம ஊரில், ஒரு ஒரு பெரிய பழமொழி அது. இன் நான் ஆக்சுவலாக இப்போ தெரிஞ்சுக்கிட்டேம்மா அது. அதே மாதிரி ஐயாவும் அதே மாதிரி தான். ஐயாவோட ஸ்டோரி வந்து ஒரு ஒரு பெரிய வார இதழில் படித்தேன். அவங்க எவ்வளோ தூரம் ஸ்டார்டிங்கில் சினிமா எடுத்து எவ்வளோ தூரம் முயற்சி பண்ணியிருக்காங்க. புதுசு புதுசாக மார்க்கெட்டிங் வந்து நாங்கள் ஒரு நான் ரியல் எஸ்டேட் கம்பெனி நடத்துகிறேன். மார்க்கெட்டிங் வந்து ஐயா வந்து முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே பண்ணியிருக்காங்க. நீங்கள் இந்த மேடையில் நிற்கிறதுக்கே எனக்கு ஒரு பெரிய பெருமையாக இருக்குது.
அம்மா, அந்த வேதவல்லி கேரக்டரில் அந்த ஒரு டைலாக் எங்களுக்காகம்மா ப்ளீஸ், ஒரு சின்ன ரிக்வெஸ்டா, கோச்சுக்காதீங்கம்மா.
இல்லை, இந்த அருணாச்சலம் சொல்லும்பொழுது சற்றப்போ ஒரு அந்த படம் வருவதற்கு ஒரு ஒரு வருடத்திற்கு முன்னாத சூப்பர் ஸ்டார் ரஜினி சாரை வந்து பாம்குரோ பக்கத்தில் இருக்கிறதுல அருணாச்சலா கெஸ்ட் ஹவுஸில் தான் பார்த்தேன். அது இப்போ அது புதுப்பிக்கப்பட்டது. அது அண்டர் கிரவுண்டில் இருக்கக்கூடிய ஒரு அலுவலகம். அங்கே ரஜினி சார் இருக்கார். நான் அவரை பார்த்து சொன்னேன், அந்த காலத்தில் இப்போ நீங்கள் நம்பர் ஒன்னில் இருக்கீங்க சார், ரொம்ப பெரிய லெவலில் இருக்கீங்க, பெரிய பிஸ்னஸ், உங்கள் பிஸ்னஸை யாரும் தொட முடியாத அளவுக்கு இருக்கீங்க. ஆனால் அந்த காலத்தில் உங்களை வச்சு படம் பண்ணவங்களோ ஐயோ இப்போ நம்ம பண்ணலையேன்ற ஒரு ஏக்கத்தில் இருப்பாங்க தெரியுங்களா. அவங்களெல்லாம் கூப்பிட்டு அவங்களுக்காக ஒரு படம் பண்ணுங்கன்னு சொன்னேன். நல்ல யோசனையாக இருக்குது, அதானு பண்ணுறேன்னாரு. அதுதான் அருணாச்சலம். எட்டு தயாரிப்பாளருக்கு பண்ணார். அந்த ஒரு சூழலை சொல்லி சகோதரி தருகிறேன்.
கண்டிப்பாக. Thank you sir, thank you so much, thank you sir.
டேய் அருணாச்சலம், அனாத பயலே, யார் சொத்த யாருக்கு யாரா எடுத்து கொடுக்கறது? அனாத பயலே.
Wow மா, என்னம்மா கேஷுவலாக இருந்தீங்க, திடீர்னு அந்த ஆன்னு எனக்கே பயம் வந்துருச்சுமா. அப்படி ஒரு மா இல்லைம்மா, அப்படி ஒரு வெறித்தனமாக உள்ளே இறங்கி பண்ணுறீங்க. தேங்க்யூம்மா, thank you so much. Such an honour having all of you on the stage with us. Thank you once again, thank you to the presenters, தேங்க்யூம்மா.
Thank you, thank you, thank you.